ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் சிம்பிளாக வந்து அமாவாசை சமையல் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து அமாவாசைன்றதால நம்ம வீட்டில் சிம்பிளாக தாங்க ஒரு லஞ்சு மீன். இன்றைக்கி வெண்டைக்காய் சாம்பார் வைக்கிறதுக்கு இந்த வெண்டைக்காய் போதும். நம்ம நிலத்துலேருந்து எடுத்துன்னு வந்த வெண்டைக்காய் தான் இது. இதுவே போதுங்க இன்றைக்கி சாம்பாருக்கு. இதை வதங்கின்னு இருக்கிறேன். அடுத்தது வந்து சாம்பாருக்கு வெங்காயம் வதங்கின்னு இருக்குது. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சாதமும் வடித்து விட்டுட்டேங்க. சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நல்லா சூடான தக்காளி ரசம், கொஞ்சமாக வந்து ஆனியன் வத்தல் வாங்கிட்டு வந்தேன், கடையிலேருந்து வாங்கினது தாங்க இது. இதையும் கொஞ்சம் வறுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல். வெண்டைக்காய் சாம்பாருக்கு பருப்புமே வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன் நான். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க நான் சமைக்கவே ஆரம்பித்தேன். காலையில் பசங்களுக்கு வந்து இட்லி சுட்டு தண்ணியாக வந்து ஒரு தக்காளி சட்னி வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இனிமேல் தான் நான் வந்து அமாவாசைக்கு வந்து நம்ம சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை பண்ணணும். கொஞ்சம் வந்து இன்றைக்கி லேட் ஆகிடுச்சி. அதனால் என்னால் காலையில் வந்து சமைச்சு சாமி கும்பிட முடியல. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. மாட்டேன். அந்த மாதிரி வந்து உங்களால் முடிஞ்ச உதவியை ஒருத்தவங்களுக்கு வந்து கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு வந்து நீங்கள் செய்யுங்க. நிறைய பேர் வந்து அந்த ஒரு ச சக்ஸஸ் ஆகாமல் போகிறாங்க இல்லையா, ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றது. ஏங்க உதாரணத்துக்கு நானே கூட வந்து என்னால் வந்து நான் நிறைய செய்யணும் அப்படின்னு நினைப்பேன், சாதிக்கணும் அப்படின்னு. ஆனால் ஒரு சில காரணங்களால் என்னால் வந்து அவங்களையும் குறை சொல்ல முடியாது. அவங்களுக்கும் வேலை, படிப்பு, பசங்களுக்கு அந்த மாதிரி வந்து அவங்களுக்கும் டைம் செட் ஆகாது. அதனால் வந்து அவங்களுக்காகவே நான் நிறைய விஷயத்த வந்து என்னோடய முயற்சியில் வந்து நான் நிறையாவே விட்டுட்டேங்க. நான் வந்து டெய்லராக இருக்கேன். அந்த டெய்லராக இருக்கிறப்ப நான் வந்து தனியாக கடை வச்சு நம்ம வந்து டெய்லர் கடை நடத்தணும் அப்படின்னு நினச்சேன். என்னால் அதுவுமே முடியல. ஏன்னா பசங்களாம் அப்போல்லாம் சின்ன பசங்களாக இருந்தாங்க. எனக்கு வந்து இப்போ ஸ்கூல் விட்டு கூட்டின்னு போய் விட்டு கூப்பிட்டு வரணும். வீட்டில் வந்து பெரியவங்க யாராவது இருந்தால் நம்ம வந்து அதை பண்ணலாம். வீட்டில் யாரும் இல்லை, நான் மட்டும்தான். வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடுவாங்க. அதனால் வந்து பசங்களை ஸ்கூலில் விட்டு கூட்டின்னு வரணும் இல்லையா. அதனால் அப்போ வந்து அந்த அந்த முயற்சி, அந்த ஆசையை வந்து விட்டுட்டேன் நான், டெய்லரிங் கடை வைக்கணும் அப்படின்றத. அதுக்கப்புறம் வந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படி. அதுக்கப்புறம் நான் வீட்டிலே வந்து கொஞ்சம் தைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. வீட்டிலே கொஞ்சம் கொஞ்சம் நிறையா துணி வரும். அந்த துணியெல்லாம் வீட்டிலேருந்தே தைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், நம்மளால் வந்து இது பொதுவாகவே ஒரு சில பேர் நம்ம ஒன்று பண்ணுறோன்னா இதை விட்டுட்டு இன்னொன்று பண்ணணும் அப்படின்னு தோணும் எல்லாருக்கும். அது ஏன்னா இது நம்மளுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு வருமானம் பத்தாத மாதிரி இருக்கே, வேறு ஏதாவது துணி அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு இதுவுமே நம்ம வந்து துணிலாம் வர்றதுக்கு அதோட குவாலிட்டி தெரிஞ்சு ஊர்லாம் போய் வாங்கிட்டு வர்றதுக்குமே ஆள் வேணும். அந்த பிஸ்னஸுமே நான் பண்ணணுன்றது பண்ணலை பண்ணலை நான் கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்துகிட்டு இருந்தேங்க. ரொம்ப அமௌண்ட்டு அதிகமாக செலவு வைக்காமல் என்னால் கொஞ்சம் முடிஞ்ச அமௌண்ட்டுக்கு நான் எடுத்துன்னு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த நைட்டி, ஃப்ரில் பாவாடை, அந்த மாதிரி பசங்க டாப்ஸு அதெல்லாம் எடுத்துன்னு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் இது பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன் வீட்டிலேருந்து. அப்புறம் எனக்கு அதுவுமே கொஞ்சம் செட் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு அதான் ஃப ஃபஸ்ட்டு is பெஸ்ட்டுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து வீட்டில் இருந்தே இப்போ நான் மறுபடியுமே டைலரிங் தான் பண்ணிகிட்ருக்கேன். துணி தைச்சி கொடுக்குறது அதுதான் இப்போ வந்து நான் வீட்டிலேருந்தே செஞ்சுன்னு இருக்கிறேங்க. வெண்டைக்காய் சாம்பாருமே ரெடி ஆயிடுச்சுங்க. மாம்பழமும் கட் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாம்பழம் வந்து இந்த மாதிரி கொட்டையோடு இருக்கிறது வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் சின்ன வயசில் வந்து மாம்பழம் வாங்கிட்டு வந்து அம்மா கட் பண்ணி கொடுத்தாங்கன்னா மாம்பழம் அரிஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கொட்டையை யாருக்கு தருவாங்க அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணி உக்காந்துருப்போம் பாருங்கள். ஆனால் இப்போ வந்து இதை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நமக்கு தோண மாட்டுது. ஆனால் அப்போல்லாம் வந்து இந்த இதை கட் பண்ணி முடித்ததும் அடுத்தது அம்மா நம்மக்கிட்ட கொடுப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துன்னு இருந்த காலம்லாம் அது ஒரு காலம். சூப்பராக வந்து நம்ம வீட்டு அமாவாசை சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. பாய்.